RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் உள்ள எல்லோருமே நிச்சயமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுள் ஏதாவது ஒன்றில்தான் பிறந்திருப்பார்கள். இந்த பன்னிரண்டு ராசிகளுள் ஒவ்வொரு ராசிக்காரரும் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை புரதான ஜோதிட நூல்கள் பலவும் சொல்லியிருக்கின்றது. அதாவது அவர்களின் குணநலன் முதல் குடும்பம் வரை, உடல் நலன் முதல் உழைப்பு பிழைப்பு வரை எவ்வாறு அமையும் என்ற பொதுவான இலக்கணம் பிரகத் ஜாதகம், வராக சம்ஹிதை, பிரசன்ன மார்க்கம், பலதீபிகை போன்ற பிரதான நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணமாக ஏராளமான ரகசியங்கள் ஒவ்வொரு ராசியினரை பற்றியும் மகரிஷிகளாலும் யோகிகளாலும் அவற்றில் சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதோடு அவர்களை பற்றிய சில பொதுவான குணங்களை குடும்பத்தில் உள்ளவர்களும் தெரிந்து கொள்ளும்போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதால் வாழ்க்கையில் உறவும் நட்பும் இருக்கும். அதனால் எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கும். அந்தந்த ராசியினருக்கு பொதுவான அமைப்பின்படியான கல்வி, பணி போன்றவற்றை தெரிந்து கொள்வது தங்களை தாங்களே சீரமைத்து கொள்ளவும் வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ளவும் உதவும். உங்கள் ராசியை பற்றிய உன்னத ரகசியங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை உன்னதமாக அமைத்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ராசியினருக்குமான பொதுவான பரிகாரம், போக வேண்டிய கோயில், சொல்ல வேண்டிய மந்திரம் அனைத்தையும் உங்களுக்காக தொகுத்து இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாற்றையும் தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் நிச்சயம் நிறையும். இதில் கடகம் ராசிக்காரர்களுக்கென்று பார்க்கும் பொழுது, கடகம் ராசிக்காரர்கள் பொதுவாக சிவந்த நிறமுடையவர்கள். கை கால் தலை முதலிய அங்கங்கள் சிரித்து காணப்பட்டாலும் மார்பு பறந்து விரிந்திருக்கும். அநேகமாக இந்த ராசியினர் பலருக்கு மார்பில் அல்லது வயிற்றில் மச்சம் இருக்கும். சராசரியான உயரம் உங்களுடையது. சிறு வயதில் இளைத்து காணப்பட்டாலும் நடுவயதுக்கு மேல் பருத்த வடிவம் கொண்டவராக இருப்பீர்கள். உயர்ந்த நாசி, குவிந்த உதடுகள், சிறிய கழுத்து இதெல்லாமுமே இந்த ராசியினரின் பொதுவான தோற்ற அமைப்பு.
இப்படிப்பட்ட கடக ராசிக்காரர்களுக்கு குணம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது பாரம்பரிய பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கும் குணம் உங்களுக்கு. அளவோடு பேசுவீர்கள். மற்றவர்களை கட்டுப்படுத்தும் அதிகார குணமும் கம்பீர குணமும் உடையவர்கள் நீங்கள். பிறர் மனம் கோணாத வகையில் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். உங்கள் செயல்கள் எதிலும் கொஞ்சம் சுயநலம் வெளிப்பட்டாலும் அது பிறருக்கு தீங்கில்லாத வகையிலேயே செயல்படுவீர்கள். முடிவில் வெற்றியும் பெறுவீர்கள். பண விஷயத்தில் ரொம்பவும் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். கணக்கு பார்த்து செலவு செய்யும் உங்களுடைய ஒவ்வொரு செலவும் பயனுள்ளதாகவே இருக்கும் உங்களுக்கு. கடின உழைப்பால் பெரும் வெற்றியே நிலைக்கும் என்ற நம்பிக்கையுடைய நீங்கள் பிறர் புகழ்வதற்காக தற்பெருமை வீரப்பேச்சோ பேசுவதை தவிர்ப்பீர்கள். கடமை உணர்வும் கண்டிப்பும் காரணமாக உங்களை பிறர் கொஞ்சம் தவறாக புரிந்து கொண்டாலும் அதற்காக வருந்த மாட்டீர்கள். உங்கள் வழிகாட்டலை ஏற்போரின் பெரும் வெற்றிக்கு நீங்களே துணையாக இருப்பீர்கள். குடும்பத்தினரிடம் விசேஷ அன்பை காட்டுவீர்கள். தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளிடம் அபரிமிதமான பாசம் காட்டுவீர்கள். ஆனால் அதீத கட்டுப்பாட்டினால் அவர்களையே வாட்டவும் செய்வீர்கள். உங்கள் கொள்கைகளை அவர்களும் கடைபிடிக்க வேண்டும் என்பதே உங்களின் முக்கிய கொள்கையாக இருக்கும். இளம் வயதில் பணம் உங்கள் லட்சியமாக இருக்கும். நடுத்தர வயதுக்கு மேல்தான் குடும்ப உறவில் நாட்டம் ஏற்படும். இப்படிப்பட்ட உங்களுக்கு உடல் நலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது தோள்பட்டை, கழுத்து, எலும்பு, தண்டுவட பகுதியில் பாதிப்புகள் ஏற்படலாம். போதுமான உடற்பயிற்சி இல்லாததால் உடல் வலி பொதுவான உபாதையாக இருக்கும். கடக ராசியினருக்கு பெரும்பாலும் பொதுவான பிரச்சனை வயிறு சார்ந்ததாகவே இருக்கும். வாயு தொந்தரவு, அஜீரணம், அதனால் மலசிக்கல்னு உபத்திரவாதங்கள் அடிக்கடி ஏற்படும் உங்களுக்கு. வாயை கட்டுப்படுத்துவதும் தூக்கத்தை முறைப்படுத்துவதும் இதனை தவிர்க்க உதவும் உங்களுக்கு. உங்களுக்கு வரக்கூடிய உபாதைகளை எளிமையான மருத்துவத்தினாலேயே சரி செய்து விடலாம். ஆனாலும் அலட்சியத்தாலும் மருத்துவத்தை தவிர்ப்பதாலும் மட்டுமே பிரச்சனைகள் உங்களுக்கு பெரிதாகும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு குடும்பம், மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது பொதுவாகவே இந்த ராசியினர் அவர்களோடு எப்போதும் அனுசரித்து போகிற வாழ்க்கை துணையே விரும்புவார்கள். மாறுபட்ட உங்களது குணத்தை மற்றவர்கள் புரிந்து கொள்வதே புதிராக இருக்கும்.
சில சமயம் இணக்கமாக பேசும் நீங்கள் சில சமயம் சுணக்கமாகி மௌனத்தை கடைபிடிப்பீர்கள். அதே சமயம் ஜாதக ரீதியாக கிரக அமைப்பு சாதகமாக உள்ளவர்கள் சிறுவயது குடும்ப விஷயங்களில் ஆர்வமும் திறமையும் கொண்டிருப்பீர்கள். கோபமாக வருபவர்களையும் சிரித்து பேசி சாந்தப்படுத்துவீர்கள். திருமண வாழ்வில் விட்டு கொடுத்து செல்வதை உங்கள் குணமாக மாற்றிக்கொள்வீர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, எந்த தொழிலை செய்தாலும் அதில் ஏ டு இஜெட் தெரிந்து வைத்திருப்பீர்கள். மற்றவர்களை நம்புவதை விட தன் கையே தனக்குதவி என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். தொழில் ரீதியாக சிறந்த சட்ட ஆலோசகர்களாகவும் அரசுத்துறை அதிகாரிகளாகவும் காவல் இராணுவத்துறையில் உயர் பதவி வகிப்பவர்களாகவும் ஜொலிப்பீர்கள். மருத்துவத்தில் தனிப்பட்ட சிகிச்சை பிரிவில் நிபுணர்களாக விளங்குவீர்கள். விண்வெளி ஆய்வு, ஆகாய விமானம் சார்ந்த பணிகள், தொழில்நுட்பத்துறைகளில் தனித்திறமையுடன் செயல்படுவீர்கள். சிலர் அரசியலில் ஈடுபட்டு ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். எந்த துறையில் இருந்தாலும் வாக்கு சாதுரியம் உங்களுடைய பிரதான முதலீடாக இருக்கும். இருபத்தாறு வயது முதல் முப்பது வயது வரை தடுமாற்றமும் தடம் மாறுதலும் இருக்கலாம் உங்களுக்கு. சிலர் கல்வி பணி சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கலாம். முப்பது வயதுக்கு பிறகு நாற்பத்தி இரண்டு வயதுக்குள் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் ஏராளமான சிறப்புகளை பெறுவீர்கள் இந்த கடகம் ராசிக்காரர்கள். இந்த கடகம் ராசிக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது அவரவர் குலதெய்வத்தை வழிபாட்டை சிரத்தையுடன் செய்ய வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் பழமையான சிவன் கோவிலுக்கு போய் வழிபட வேண்டும். வருடத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸ்ரீசைலம், காளகஸ்தி, கர்க்கடேஸ்வரர் கோயில், பழமையான நரசிம்மர் கோயில் இவற்றில் எதற்காவது இயன்ற சமயங்களில் சென்று வழிபடுங்கள். வாழ்க்கை வளமையாகும் உங்களுக்கு. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சந்திரன் காயத்ரி மந்திரம். அதாவது ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சோமா பிரசோதயாத். அதாவது ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சோமா பிரசோதயாத். இதற்கடுத்து சக்கரத்தாழ்வார் காயத்ரி மந்திரத்தையும் சொல்ல வேண்டும். இந்த சக்கரத்தாழ்வார் காயத்ரி மந்திரம் என்னவென்று பார்க்கும் பொழுது ஓம் சுதர்சனாய வித்மகே ஜ்வாலா சக்ராய தீமகி தன்னோ சுக்ரா பிரசோதயாத். அதாவது ஓம் சுதர்சனாசாய வித்மகி ஜ்வாலா சக்ராய தீமகி தன்னோ சக்ரா பிரசோதயாத்.
இந்த பதிவில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள், உங்கள் குணம் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கும், குடும்பம், மன வாழ்க்கை, தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த வயதிற்கு மேல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று தெளிவாக தொகுத்து எளிதாக புரியும்படி கொடுத்துள்ளேன். அது மட்டுமில்லாமல் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் உங்களுக்கான ஆயுட்கால பரிகாரத்தையும் கொடுத்துள்ளேன். இதை அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டு பரிகாரத்தை சரியாக செய்து சொல்ல வேண்டிய மந்திரத்தை அனுதினமும் அதிகாலையில் மூன்று முறையும் மாலை வேளையில் மூன்று முறையும் சொல்லி இறைவனருள் பெற்று வாழ்க்கையில் பரிபூரணங்களையும் சகலவித சந்தோஷங்களையும் சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாத்துக்கும் போய் சே சேரணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RAJAYOGAM YOUTUBE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.